கனடாவில் இளைஞர் ஒருவரினால் ஏற்பட்ட வாகன விபத்தில் மூன்று பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு போலீசாரின் அசமந்த போக்கே காரணம் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்டாரியோ மில்டனில் பதினெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் செலுத்தி சென்ற வாகனம் விபத்தில் சிக்கியதில் அவர் உட்பட மூன்று பேர் பலியாகினர். குறித்த விபத்து நடக்க சிறிது நேரத்திற்கு முன்னர் அவர் செலுத்தி சென்ற கார் ஒன்டாரியோவின் போலீஸ் கண்காணிப்பு பிரிவினரால் நிறுத்தப்பட்டது. எனினும் குறித்த இளைஞன் குடிபோதையில் இருந்தாரா என்பது அப்போது சோதனை செய்யப்படவில்லை. இதனையடுத்து விபத்து ஏற்பட்ட பின்னர் அவர் குடிபோதையில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. எனினும் அவரை சோதனை செய்யாத போலீசார் எனினும் அவரை சோதனை செய்யாத போலீசார் மீது குற்றச்சாட்டுகள் எதுவும் சுமத்தப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் ஓட்டுநரை நிறுத்திய அதிகாரிகள் அவரிடம் பேசியுள்ளனர். எனினும் அவர் போதை பரிசோதனை செய்யாமல் அனுப்பப்பட்டார். அதன் பின்னர் சிறிது தூரத்தில் அவர் மீண்டும் வேறு சில அதிகாரிகளால் நிறுத்தப்பட்டார். மோசமாக வாகனம் செலுத்தியதன் காரணமாக அவர் நிறுத்தப்பட்ட போதும் அவர் மீண்டும் சோதனைக்கு உட்படுத்தப்படவில்லை. அவர் போதையில் இருந்தமைக்கான தெளிவான அறிகுறிகள் தெரியவில்லை என அதிகாரிகள் கூறினர். இரண்டாவது நிறுத்தத்திற்கு பிறகு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற குறித்த கார் நிறுத்தப்பட்டிருந்த மற்றுமொரு கார் மீது மோதியதில் மூவர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் அதிகாரிகள் மீது தவறு இருந்தாலும் குற்றவியல் குற்றச்சாட்டுகளை அவர்கள் மீது சுமத்துவதற்கான சட்ட கட்டுப்பாடு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இருக்க குறித்த வழக்கு தற்போது சட்டமூல முறைப்பாடு முகாமைக்கு மறு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளது.